Hello friends, welcome back to my channel Sarhavi's kitchen. இந்த வீடியோவில் நம்ம வீட்டில் நான் வந்து first time, very first time வந்து நான் மாங்காய் ஊறுகாய் வந்து ட்ரை பண்ணியிருந்தேன். ஏன்னா இதுதான் வந்து முதல் தடவை நான் தனியாக ஊறுகாய் வந்து போடுறது. ஸோ அந்த ரெசிபி உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சிருந்தேன். ஸோ யாரெல்லாம் வந்து pickle வந்து நீங்களே போடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு வந்து நல்ல முத்தின மாங்காய் இருக்கும் இல்லையா, நல்ல அந்த காய் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக முத்தி இருக்கணும். அந்த மாதிரி வந்து வாங்கிக்கணும். ஏன்னா கொஞ்சம் பிஞ்சு காயாக இருந்தாலும் சரி, இல்லை பழம் ரேஞ்சில் இருந்தாலும் சரி, அந்த ஊறுகாய் வந்து ரொம்ப நாள் தாங்காது. அதனால் நல்லா தரமாக இருக்கிற காய் வந்து பார்த்து வாங்கிக்கலாம். அது வந்து நல்லா வாஷ் பண்ணிடணும். அது ஏன்னா பறிக்க சொல்ல அந்த பால்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்து மேலே இருக்கும். ஸோ நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு நல்ல காட்டன் துணி வச்சு தொடச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. நல்லா ட்ரையாக வந்து தொடச்சி எடுத்துகிட்டு கொஞ்சம் நேரம் விட்டுடலாம். அதுக்கப்புறம் இந்த மாங்காய் ஃபுல்லுமே வந்து நம்ம தேவையாக இருக்கிற சைஸில் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு சிலர் வந்து ரொம்ப குட்டி குட்டியாக கட் பண்ணி ஊறுகாய் போடுவாங்க. ஒரு சிலர் ஒரு திட்டமான அளவில் வந்து கட் பண்ணி ஊறுகாய் போடுவாங்க. நான் வந்து இன்றைக்கி ரெண்டு டைப் வந்து கட் பண்ணி எடுக்க போகிறேன். இதில் வந்து பாதி மாங்காய் வந்து நான் ஊறுகாய் போட்டுட்டு மீதி இருக்கிற மாங்காய் வந்து வத்தல், அந்த மாவடுன்னு மாவத்தல் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா எப்போ நமக்கு ஊறுகாய் ரெசிபி தேவைப்பட்டாலும் அதை வந்து எடுத்து சுடுதண்ணியில் போட்டு தாளித்து எடுத்துக்கலாம். மேபி அந்த வத்தலை வந்து நான் அப்படியே சாப்பிட்ருவேன், அது ஊறுகாய் போட வேண்டிய அவசியம் கூட இல்லை. ஸோ அந்த மாதிரி தான் நான் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். நம்ம கட் பண்ணி எடுக்கிற மாங்காய் வந்து உள்ளே இருக்கிற அந்த விதை, அந்த மாங்காய் கொட்டை இருக்கும் இல்லையா, ஸோ அதெல்லாம் எடுத்துகிட்டு ஒரு லேயர், ஒரு பிளாஸ்டிக் டிஷ்யூ மாதிரி இருக்கும் லேயர், அது வந்து க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். அதே போல் மாங்காய் அந்த கொட்டை இருக்கிற பகுதியில் வந்து அந்த கருப்பு கருப்பாக இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணி தொடச்சி எடுத்துடலாம். க்ளீனாக இருக்கணும். ஸோ இந்த மாதிரி எடுத்துக்கிட்டு நமக்கு தேவையான சைஸில் வந்து நம்ம மாங்காய் வந்து கட் பண்ணிக்கலாம். நான் வந்து கொஞ்சம் பெரிய சைஸே வந்து நான் ஊறுகாய்க்கு வந்து போடுறேன். நீங்கள் வந்து ஏன்னா ஒரு சிலர் வந்து ரொம்ப குட்டி குட்டியாக மெல்லிசாக வந்து அரிஞ்சு போடுவாங்க. எனக்கு கொஞ்சம் பெருசாக இருக்கணும். அந்த ஊறுகாய் வந்து கொஞ்சம் சைஸ் வந்து கொஞ்சம் திட்டமாக இருந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நம்ம சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். உங்களுக்கு தேவையான ஷேப்பில் வந்து நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இந்த ஊறுகாய் வந்து நிறைய நிறைய வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பண்ணுவாங்க. ஸோ நான் வந்து சிம்பிளாக எல்லோரும் செய்கிற மாதிரி தான் வந்து நானும் செஞ்சுருக்கேன். ப்ளஸ் வந்து இது ஃபஸ்ட் டைம் அப்படிங்கிறதால எப்படி வருமோ அப்படிங்கிற பயம் இருந்துச்சு. பட் சூப்பராக வந்துருந்துச்சு மாங்காய் ஊறுகாய். ஃபஸ்ட் டைம் நான் வந்து ட்ரை பண்ணேன். இவ்வளோ பெட்டராக நான் என்னால் ஊறுகாய் போட முடியும் அப்படிங்கிறத என்னால் நம்பவே முடியல. அவ்வளோ சூப்பராக வந்துருந்துச்சு. ஸோ எல்லா மாங்காவும் வந்து க்ளீன் பண்ணி கட் பண்ணி ஒரு பாத்திரத்தில் வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஸ்டோர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம உப்பு வந்து ஆட் பண்ணிக்க போகிறோம். என்கிட்ட வந்து அருவாமனை இல்லை. உங்ககிட்ட அருவாமனை இருக்குது அப்படின்னா ரொம்ப ஈஸியாக வந்து நம்ம கட் பண்ணிடலாம். ஸோ நான் வந்து ஃபுல்லாக வந்து கத்தியில் தான் கட் பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து தேவையான அளவு உப்பு வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். உப்பு வந்து ஊறுகாயை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கணும். நம்ம வந்து திட்டமாக வந்து அப்போதைக்கு சாப்பிட்ற மாதிரி போட்டுட்டோம் அப்படின்னா சீக்கிரமே வந்து கெட்டு போக சான்ஸ் இருக்குது.
அதிகமாகவும் போடக்கூடாது. ஸோ ஒரு பிஞ்ச் வந்து எக்ஸ்ட்ரா தெரிகிற மாதிரி இருக்கணும். ஸோ அதுக்காக நம்ம வந்து உங்களுக்கு என்ன டேஸ்ட்டுக்கு வேணுமோ அந்தளவுக்கு வந்து உப்பு போட்டு நல்லா குலுக்கி விட்டுக்கலாம். குலுக்கி விட்டதுக்கப்புறம் இதுக்கு வந்து ஒரு தாளிப்பு கொடுக்கணும் இல்லையா? ஸோ அதுக்கு முன்னாடி வந்து நம்ம அந்த ஒரு சில இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் இருக்குது, அதெல்லாம் வந்து நம்ம வறுத்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்க போகிறோம். அதுக்கு வந்து நான் ஒரு கடாயில் கடுகு வந்து சேர்த்துக்கிறேன். கடுகு வந்து ஒரு 4லேருந்து 5 டேபிள் ஸ்பூன் வந்து கடுகு ஆட் பண்ணிக்கிறேன். அது கூடவே ஒரு 2 to 3 இந்த ரேஷியோவில் வந்து நீங்கள் வெந்தயம் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ரெண்டுத்தையும் வந்து நல்லா வறுத்துக்கலாம். ரொம்ப கருக விட்டுறக்கூடாது. கருக விட்டுட்டோம் அப்படின்னா ஒரு மாதிரி கசப்பு தன்மை வந்துடும். ஸோ அந்த ஸ்மெல் வரும் உங்களுக்கு வறுக்கும் போதே வந்து அந்த வெந்தயம், அந்த கடுகு, அந்த ஸ்மெல் வந்து சூப்பராக வரும். அதே போல் லைட்டாக கலர் வந்து சேஞ்ச் ஆகும். ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிவிட்டு இது வந்து ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு நம்ம வந்து கொஞ்சம் ஆற விட்டு அதுக்கப்புறம் அரைச்சிக்கலாம். ஸோ சூடாக நம்ம அரைக்கிறோம் அப்படின்னா சரியாக வந்து அந்த வறுப்பட்ட வெந்தயம் வந்து கரெக்டாக அரையாது. ஸோ நம்ம வந்து கொஞ்சமாக ஆற விட்டு நம்ம அதுக்கப்புறம் வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுடர் ஆக்கி எடுத்துக்கலாம். இதுதான் வந்து அந்த மாங்காய் ஊறுகாய்க்கு ஒரு நல்ல ஃப்ளேவர் வந்து கொடுக்கும். ஸோ எனக்கு வந்து இந்த மாங்காய் ஊறுகாய் கொஞ்சம் ஹெல்த்தியாகவே தோணும். ஏன்னா நம்ம இதில் போடுற இன்க்ரீடியன்ட்ஸ் அந்த மாதிரி உப்பு, மிளகு, இது மிளகாய் தூள், அதுக்கப்புறம் வந்து வெந்தயம், கடுகு, அதுக்கப்புறம் வந்து நம்ம யூஸ் பண்ணுற பெருங்காயம், இது எல்லாமே வந்து நல்ல விஷயந்தான். ஸோ எனக்கு கொஞ்சம் பிடிக்கும். பொதுவாக நான் சாப்பாட்டுக்கு ஊறுகாய் இல்லாமல் சாப்பிட்றது அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டமான விஷயமும் கூட. எனக்கு ஊறுகாய் இருந்துச்சு அப்படின்னா எனக்கு வந்து கம்ப்ளீட்டாக நான் சாப்பிட்டு முடிச்சிருவேன். ஸோ எனக்கு எப்போவுமே ஆல் டைம் ஃபேவரட் வந்து மாங்காய் ஊறுகாய். ஸோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் அப்படிங்கிறதால நம்ம ஒவ்வொரு ஊறுகாயாக ட்ரை பண்ணுவோம். ஃபஸ்ட்டு வந்து மாங்காய், அதுக்கப்புறம் நெல்லிக்காய், எலுமிச்சம்பழம் இப்படி வந்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ட்ரை பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து நம்ம அரைச்சி வச்ச அந்த பவுடரும் வந்து ரெடி ஆகிடுச்சு. நல்ல ஃபைன் பவுடராக அரைச்சாச்சு. இது கூடவே வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு முன்னாடியே வந்து நான் 2 கப் போல் மிளகாய் தூள் வந்து சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மிளகாய் தூள் வந்து கொஞ்சம் நல்ல காரம் இருக்கும். ஸோ அதனால் வந்து நான் இவ்வளோ மாங்காய்க்குமே வந்து 2 கப் தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு என்ன காரம், எவ்வளோ காரம் தேவைப்படுதோ அதை வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் ஊறுகாய் எப்போவுமே கொஞ்சம் சுள்ளுன்னு இருக்கணும். அப்போ தான் வந்து சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். நல்லா ஸ்பைஸியாக உரப்பாக இருக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். ஸோ அதுக்காக நான் வந்து இந்த ரேஷியோவில் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் மாங்காய் ஊறுகாய் வந்து நான் ஃபுல்லாக நல்லெண்ணெய் தான் வந்து வச்சு தாளிப்பேன். ஊறுகாய் வந்து நல்லெண்ணெயில் போடுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். ஸோ ரொம்ப நாள் ஆனாலும் கெட்டு போகாது. அதே போல் நல்லெண்ணெயில் செய்கிறதால நமக்கு ஹெல்த்துக்கும் வந்து நல்ல விஷயந்தான். அதனால் நான் நல்லெண்ணெய் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். நான் எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் போல் கடுகு போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் நான் வந்து வெந்தயம் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் வெந்தயம் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கணும். ஏன்னா ஆல்ரெடி வந்து நம்ம பவுடர் பண்ணி போட்டிருக்கோம். ஸோ அதனால் வெந்தயமும் வந்து சேர்த்து பொரிச்சதுக்கப்புறம் அந்த எண்ணெய் கொதி அடங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து பெருங்காயம் வந்து சேர்த்துக்கலாம். மேபி உங்ககிட்ட கட்டி பெருங்காயம் இருக்குது அப்படின்னா இதோடவே சேர்த்து அரைச்சி நம்ம போட்டுடலாம். என்கிட்ட வந்து தூள் பெருங்காயம் தான் இருக்குது. ஸோ அதனால் வந்து அதை எண்ணெய் கொதி அடங்கினதுக்கப்புறம் நான் வந்து பெருங்காயம் வந்து சேர்த்துக்கிறேன்.
பெருங்காயம் சேர்த்துட்டு நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா ஆல்ரெடி நான் வந்து ஸ்டவ் வந்து சிம்மில் தான் வச்சுருக்கேன். ஸோ ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு இந்த எண்ணெய் இருக்கு இல்லையா, இதை வந்து அப்படியே நம்ம வந்து தாளித்து வச்சுருக்கிற ஐ மீன் அந்த ஊறுகாய் கலரி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு சிலர் வந்து எண்ணெயிலேயே அந்த மிளகாய் தூள் நம்ம அரைச்சி எடுத்த அந்த பவுடர் இது எல்லாமே எண்ணெயிலே போட்டு கூட மாங்காயில் வந்து சேர்க்குறது உண்டு. ஸோ நான் இந்த மாதிரி தான் ட்ரை பண்ணியிருந்தேன். மேபி நீங்கள் அப்படி போடுறீங்க அப்படின்னா அந்த மாதிரியும் ட்ரை பண்ணுங்கள், நல்லா தான் இருக்கும். ஸோ நான் இப்போ வந்து அந்த எண்ணெயை அந்த மாங்காயில் வந்து ஊற்றிட்டு நல்லா கிளறி விட்டாச்சு. ஸோ நல்லா அந்த எண்ணெய், அந்த நல்லெண்ணெய் வந்து ஃபுல்லாக அந்த மாங்காயில் படுற மாதிரி நல்லா கிளறி விட்டுட்டோம். கிளறி விட்டதுக்கப்புறம் இது வந்து கொஞ்சம் வெயிலில், நல்ல வெயில் சுள்ளுன்னு அடிக்கும் இல்லையா, ஸோ அந்த மாதிரி வெயிலில் ஒரு 2 நாள் போல் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் நேரம் வச்சு எடுத்தோம் அப்படின்னா ஒரு 6 மாதம் போல் கூட இந்த ஊறுகாய் கெட்டே போகாது. ஆனால் என் வீட்டில் வந்து இவ்வளோ ஊறுகாயுமே ஒரு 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 மாதம் 2 மாதம் தான் தாங்கும். ஸோ அவ்வளோ சீக்கிரம் வந்து காலி ஆகிடும். ஏன்னா எனக்கு வந்து எப்போவுமே ஊறுகாய் ஃபேவரெட்டு. உங்களுக்கு எப்படி அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி வந்து ஊறுகாய் ரொம்ப சூப்பராக போட்டு முடிச்சாச்சு. நீங்களும் உங்கள் ஸ்டைலில் எப்படி போடுவீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much. Bye.